உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் Sri Mahaamehrojothidadhyanalamtrust என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். வாக்கு சனி கோப்பை கலைக்க போகுது. கோப்புன்னா உங்கள் செட்டப்பு, உங்களுடைய வீடு, உங்களுடைய வந்து குடும்பம், இதில் வந்து குழப்பத்தை அடிக்க போகுது, கும்மி அடிக்க போகுது சுவாமி, கும்மி கும்மி. பணம் இல்லாமல் உசுரை வச்சுக்கிட்டு எப்படி வளர்க்க முடியும்? பணத்தை வச்சு தானே நல்ல சாப்பாடு, நாம் அந்த பணம் இருந்தால் தானே நம்மளுடைய குடும்பத்துக்கு நல்ல சாப்பாடு, நல்ல துணிமணி, நல்ல வீடு எடுத்து கொடுக்க முடியும். அதுவே இல்லாமல் உசுறு மட்டும் இருந்து என்ன பிரயோஜனம்? இறைவா அதையும் எடுத்துக்கோன்ற மனநிலை தான் இந்த காலகட்டம். உண்மையிலேயே ராஜயோக ஜாதகத்துக்கு பொற்காலம். மிடில் கிளாஸ் ஜாதகத்துக்கு ஏதோ கஞ்சி குடிக்கலாம். எல்ஐஜி என்ற லோ இன்கம் கிரேடு ஜாதகத்துக்கு ஏதோ அன்றாடம் காட்சி வண்டி ஓடிச்சுன்ற மாதிரி இருக்கும். ஆனால் ராஜயோக ஜாதகத்துக்கு பட்டாடை எடுத்து மகிழ்வது, மனமகிழ்ச்சி ஏற்படுவது, உறவினர் வந்து வருகை வருவது, சொத்து சுகங்களை சேர்க்கலாம் என்ற முயற்சியில் இறங்குவது, சுபகாரியங்கள் நடப்பது, இதுதான் இந்த சனிப்பெயர்ச்சி ஆரம்பித்த இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையில். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுது இந்த பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை. திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடக்குது. கடன், வழக்கு, நோய் போட்டு அமுகுது. அற்புதமான காலகட்டம். அத்தோடு வந்து மென்டல் டென்ஷன், ப்ரெஷரு, பிளட் ப்ரெஷர்லாம் கம்மியாயிடுச்சு. டாக்டர் சொல்கிறார், என்னப்பா ஆச்சரியமாகுது ஜோதிட சத்குருஜி மேரு சொல்லும்போது.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட நண்பர்களே, அன்பிலே நான் தற்போது நீங்கள் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருந்த உங்கள் கும்பராசிக்கு சனி பெயர்ச்சி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை இரவு எட்டு முப் இருபத்தி ஆறு பி எம் முதல் மூணு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வியாழக்கிழமை காலை ஒன்பது முப்பத்தி ஆறு ஏ எம் வரை. ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி. என்ன கும்பராசி அன்பர்களே, விரயச்சனியிலிருந்து ஜென்மச்சனிக்கு வந்து இப்போ வாக்கு சனி கோப்பை கலைக்க போகுது. கோப்புன்னா உங்கள் செட்டப்பு, உங்களுடைய வீடு, உங்களுடைய வந்து குடும்பம், இதில் வந்து குழப்பத்தை அடிக்க போகுது, கும்மி அடிக்க போகுது சுவாமி, கும்மி கும்மி. இந்த ஏழு நாட்டு சனியில் மூன்றாவது பகுதியான இரண்டரை ஆண்டு காலம் இது. முதல்ல சிரசில் இறங்கிய சனி பாதத்திற்கு வந்துவிட்டது என்று சொல்ல தரமுடையது இது. இது கடுமை இல்லை என்றாலும் கடந்த ஐந்தாண்டு காலத்தில் காலத்து சிரமத்தில் இருந்து விடுபடும் காலம் இது என்பதால் சக்கையாக பிழியப்பட்டு தள்ளப்பட்ட உடல் இது எனல் பொருந்தும். பணச்செலவு, குடும்ப கவலை இருக்கும் என்றாலும் பூமி முதலான ஸ்திர சொத்து வாங்கும் காலமாகவும் இது இருக்கும். எதிர்பாராத நல்லதொரு திருப்பம் பெறக்கூடும் என்பதால் இவர்கள் இப்போது துணிவுடன் மறுவாழ்வில் காலடி எடுத்து வைக்கலாம், பாதிப்பு ஏற்படாது. அடப்போங்க நீங்கள், அதெல்லாம் ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படி சொல்கிறவங்க ஜாதகம் அவயோக ஜாதகம், பூர்வ புண்ணியம் கெட்ட ஜாதகம், தனாதிபதி கெட்ட ஜாதகம், லாபாதிபதி கெட்ட ஜாதகம், பாக்யாதிபதி கெட்ட ஜாதகம், லக்னாதிபதி கெட்ட ஜாதகமாக இருக்கும். இதெல்லாம் வலுத்த ஜாதகத்துக்கு தான் இங்கே சொல்லப்பட்டதே தவிர உங்களை மாதிரி பலவீன ஜாதகத்துக்கு இங்கே கிடையாது. அதனால் கமெண்ட்டு போடுறதை நிப்பாட்டிட்டு உங்கள் ஜாதகத்தை கொண்டாந்து என்கிட்ட காட்டுங்க, இல்லைன்னா உங்களுக்கே பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு அறிவு இருந்தால் பார்த்துக்குங்க என்று கூறி, பொதுவாக இரண்டாம் இடத்தை பாதச்சனி என்று சொல்வார்கள். ஆனால் உண்மையிலே ராசியை லக்னமாக வைத்து பார்த்தால் அது பாதச்சனி என்று வராது. அது முகச்சனி, வாக்குச்சனி, கோப்பை கலைக்கும் என்பதுதான். ஆனால் எல்லாருமே வழக்கு சொல்லில் அதை பாதச்சனி பாதச்சனி பாதச்சனின்னு சொல்லிட்டாங்க. உண்மையிலே இது வாக்கு சனி தான், பாதச்சனி கிடையாது. பன்னெண்டில் வரும்போது தான் பாதச்சனி, ஜென்மச்சனி என்பது தலையில் வரும்போது. இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு உங்கள் வாயிலிருந்து வர வார்த்தைகளே உங்களுக்கு எமனா முடிஞ்சிடும். உங்கள் வாயிலிருந்து வர வார்த்தைகளே நல்ல வாய்ப்புகளை இழக்க வச்சிரும். ஆக இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த சனி பெயர்ச்சி ஆரம்ப நாள் உங்கள் மனசு எப்படி இருக்குதுன்னா, சொத்து கைவிட்டு போயிடுச்சு, லாபம் பத்து பைசா வரல, ஆயில் மட்டும் இருக்குது, உசுறு மட்டும் இருக்குது, அவ்வளோதான். இதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது? பணம் இல்லாமல் உசுரை வச்சுக்கிட்டு எப்படி வளர்க்க முடியும்? பணத்தை வச்சு தானே நல்ல சாப்பாடு, நாம் அந்த பணம் இருந்தால் தானே நம்மளுடைய குடும்பத்துக்கு நல்ல சாப்பாடு, நல்ல துணிமணி, நல்ல வீடு எடுத்து கொடுக்க முடியும். அதுவே இல்லாமல் உசுறு மட்டும் இருந்து என்ன பிரயோஜனம்? இறைவா அதையும் எடுத்துக்கோன்ற மனநிலை தான் இந்த சனி பெயர்ச்சி ஆரம்பிக்கும் நாள். கிட்டத்தட்ட ஆறு பேர்கிட்ட பணம் கேட்குறீங்க. ஒரு அந்நிய மதக்காரர், முகமதியர், ஒரு கிறிஸ்துவர், ஒரு வந்து ஹிந்து பிராமணர், பிறகு ஒரு அரசாங்க ஊழியர், பிறகு ஒரு வியாபாரி, பிறகு ஒரு பெண். ஆறு பேர்கிட்ட கேட்குறீங்க. யாராவது ஒருத்தனாவது கொடுத்தானா? ஆறு பேருமே கொடுத்துட்றான். நல்ல விஷயம் தானே. ஏதோ நூறுரூபாவா தரான், அது கூட எங்களுக்கு தரலன்னு யாராவது கமெண்ட் போட்டிங்கனாக்கா உங்கள் ஜாதகம் அவயோகம் அவயோகம் அவயோகம். அதை வந்து நல்லா அண்டர்லைனில் எழுதி நல்லா மனசில் பதிய வைக்கணும்.
சும்மா போங்கு பிடிச்சி போய் பார்க்கக்கூடாது ராசி பலன். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த பவிஷ்ன்னு வாங்கல, அதுக்கேற்ற மாதிரி தான் இங்கே வரும் என்று கூறி இப்பொழுது அந்த பவிஷ்யம் எப்படி இருக்குதுன்னு கொண்டாந்து என்கிட்ட காட்டுங்க. உங்களுக்கு அந்த பவிஷ்யம் தெரிஞ்சுக்க முடியும்னா நீங்களே தெரிஞ்சுக்கிங்க, அவ்வளோதானே. கம்முனா கம்மு, கம்மு not go. இப்போ இது ஆரம்பித்த உடனே இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்திலிருந்து பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த காலகட்டம் உண்மையிலேயே ராஜயோக ஜாதகத்துக்கு பொற்காலம். மிடில் கிளாஸ் ஜாதகத்துக்கு ஏதோ கஞ்சி குடிக்கலாம். எல்ஐஜி என்ற லோ இன்கம் கிரேடு ஜாதகத்துக்கு ஏதோ அன்றாடம் காட்சி வண்டி ஓடிச்சுன்ற மாதிரி இருக்கும். ஆனால் ராஜயோக ஜாதகத்துக்கு இந்த நேரத்தில் சொத்துக்கள் அமையும். ஏற்கனவே சொத்துக்கள் கைவிட்டு போகிற மாதிரி இருந்தால் அதை காப்பாற்றப்படும். இஎம்ஐ கட்டி என்பி ஆகாமல் பார்த்துக்கலாம். வீட்டு தேவையான எல்லா விதமான பொருட்கள், மளிகை சாமான்கள் வாங்கலாம். புது தொழில் ஆரம்பிக்கலாம். இதெல்லாம் ராஜயோக ஜாதகத்துக்கு, ராஜயோக ஜாதகத்துக்கு, ராஜயோக ஜாதகத்துக்கு. ராஜயோகம் இல்லாத சாதாரண ஜாதகத்துக்கு இல்லை. நீங்கள் இந்த பக்கம் உங்களுக்கு இந்த பலன் பலிக்காது. ஆமாம், அப்படி புரிஞ்சுக்கின்னு பாருங்கள். பிறகு
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது பிஎம் முதல் ஒன்பது முப்பது பிஎம் கூகுள் மீட் வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
பட்டாடை எடுத்து மகிழ்வது, மனமகிழ்ச்சி ஏற்படுவது, உறவினர் வந்து வருகை வருவது, சொத்து சுகங்களை சேர்க்கலாம் என்ற முயற்சியில் இறங்குவது, சுபகாரியங்கள் நடப்பது. இதுதான் இந்த சனிப்பெயர்ச்சி ஆரம்பித்த இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையில். பிறகு பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையில் அற்புதமான காலம். கெஞ்சினாலும் கிடைக்காத அளவுக்கு பல பேர் உதவி செய்ய வருவாங்க. குடும்பத்தினர் வந்து பிரிந்து போனவர்கள் மீண்டும் வந்து சகஜமாக பழகுவார்கள். ஒரு நண்பன் மூலமாக நன்மை வரும். வாக்கு பலம் வந்து உங்கள் வாக்குக்கு ஒரு நல்ல பலம் இருக்கும். உங்கள் வாக்குக்கு ஒரு நல்ல பலம் இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுது. இந்த பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை. திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடக்குது. குழந்தைகளுக்கு நல்ல கல்வியை கொடுக்குறீங்க. வெளிநாட்டு கல்விக்காக வந்து எஜுகேஷன் லோன் போட்டிருந்தால் அது இப்போ சாங்ஷன் ஆகும். பிறகு பன்னெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து இருபத்தேழு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மீண்டும் வந்து மண்டையிலேயே நங்கு நக்கற நங்கு நக்கற நங்கு நக்கறன்னு யாரோ கொட்டுறா மாதிரி இருக்கும். வேறு யாரும் கொட்டல, கடன்காரன் கொட்டுறான், ஆமாம், குடும்பம் கொட்டுது, உங்கள் லட்சியம் கொட்டுது, உங்கள் வறுமை கொட்டுது, உங்கள் ஏழ்மை கொட்டுது, உங்கள் பண பற்றாக்குறை கொட்டுது, mental pressure, social pressure, financial pressure, family pressure, health pressure, மொத்தத்தில் பிளட் ப்ரெஷர் வந்துடுச்சு சாமி. முதல்ல செக் பண்ணுங்க பிபி. அப்படித்தான் இருக்குது, அலைச்சல் இருக்குது. ஹெல்த்து மெடிக்ளைம் பாலிசி போட்டு வச்சுக்கிங்கன்னா பெரிய அளவில் ஆப்பு வைப்பாங்க டாக்டர்கள். இதுதான் பலன். பன்னிரெண்டு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தேழு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. பிறகு அங்கிருந்து வந்தீங்கன்னா பதினெட்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? நல்லா போயிட்டு இருந்தது காசு பணத்தில். இப்போ மீண்டும் வந்து புடவை உருவாது குறையாக வந்து கடங்காரன் பேசிடுறான். பெண்ணாக இருந்தால், ஆண்களாக இருந்தாங்க உனக்கெல்லாம் எதுக்குப்பா வேட்டி சட்டை பேண்ட்டு சட்டை, முதல்ல வாங்கின கடனை கொடுக்க பவிஷ்யம் இல்லை அப்படின்னு மனசு சங்கடப்படுறீங்க. இதுதான் பதினெட்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஆறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை. பிறகு அங்கிருந்து பதினொன்று நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஐந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கடன், வழக்கு, நோய் போட்டு அமுகுது. ஆமாம், மேலே எழுந்திரிச்சா மீண்டும் அடிக்குது. கடங்காரன் வரம்பு மீறி போகிறான், ஒன்றும் பொறுப்பு இல்லை, உள்ளே தள்ளிடுவானா, அசிங்கம் அவமானம் வந்துருமா, பதறி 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 ஐயகோ ஜோதிட சத்குருவே போற்றி அப்படின்னு என்னுடைய நூற்றி எட்டு போற்றிகள் இருக்குது, படிங்க அதை. ம் என்னுடைய அவதார ஜெயந்தியில் இருக்கும், போய் பாருங்கள். பிளேலிஸ்ட்டில் உடனே தேடுங்க, அபயம் கிடைக்கும். பிறகு அங்கிருந்து வாங்க, ஐந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? மீண்டும் நல்ல காலகட்டம்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
மீண்டும் வந்து சங்கமங்க, மீண்டும் வந்து எல்லாரும் வந்து கெஞ்சுறாங்க, சாரி சார் உங்களை அப்படி பேசிட்டோம் அப்படின்னு கடங்காரனே சொல்கிறோம். நான் அப்படி பேசிடக்கூடாது சார், உங்களுக்கெல்லாம் எதுக்கு வேட்டி சட்டை, உங்களுக்கெல்லாம் எதுக்கு பேண்ட்டு சட்டை, அம்மா நான் மன்னிச்சிக்கம்மா சகோதரி அப்படின்னு பெண்கள்கிட்டையும் வந்து உன்னை அப்படி பேசக்கூடாதும்மா, கடன் கொடுத்ததுக்காக மன்னிச்சிருமா, என்ன உனக்கெல்லாம் எதுக்குமா கௌரவமாக வீழ வந்து சேலை கட்டுற அப்படின்னு கேட்டுக்கூடாதும்மா அப்படின்னு மீண்டும் மனைவி கேட்குறான். அதுதான் தானே சொன்ன, ஆட்டு வித்தால் யார் ஒருவர். அங்கே ஆடும்போது நீ இங்கே ஆடுவீங்க, அங்கே வந்து அந்த கோல் சொல்லும், இவனை திட்டுன்னா திட்டிடுவான் ஒருத்தன். திட்டுறவன் போஸ்ட்மேன், தபால் அமிச்சது கோல். பிறகு ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று அற்புதமான காலகட்டம். அத்தோடு வந்து மென்டல் டென்ஷன், ப்ரெஷரு, பிளட் ப்ரெஷர்லாம் கம்மியாயிடுச்சு. டாக்டர் சொல்கிறார், என்னப்பா ஆச்சரியமாகுது, ஜோதிட சத்குருஜி மேரு சொல்லும்போது ஏறுன்னா ஏறுது பிளட் ப்ரெஷர், இறங்குதுன்னா இறங்கிடுதுப்பா. இப்போ ஒம்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எடுத்து பார்த்தா எயிட்டி ஒன் டுவெண்ட்டி இருக்குதுப்பா. இனிமேல் நீ மாத்திரலாம் சாப்பிடாத, வேண்டாம், ரியாக்ஷன் ஆகிடுன்றார் டாக்டர். பிறகு அங்கிருந்து பதினஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் இருபத்தி மூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அற்புதமான காலகட்டம். எதில்? தொழில்துறையில், முயற்சியில், தைரியத்தில், உத்தியோகத்தில், வியாபாரத்தில், வெளிநாடு பிரயாணத்தில். இந்த நேரத்தில் ஒரு பெரிய சொத்தை விற்று பல கடனை அடைச்சி ஒரு பீஸ்ஃபுல் லெவலுக்கு வரக்கூடிய நேரம். பிறகு ஆறு பிறகு ஒன்று ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் இருபத்தஞ்சி ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தேழு மீண்டும் கடங்காரன் கேட்குறாயா, நாக்கப்படுங்கிற மாதிரி, எதுக்கு வேட்டி சட்டை, எதுக்கு சேலைன்னு, கடனை வாங்கிட்டு தர முடியலன்னு, என்னையா இது? சரி சரி, உங்களுக்கு சக்தி இருந்தால் மேலே போய் எல்லாத்தையும் மாற்ற வைங்க கோள்களை ம் என்று கூறி, பிறகு இந்த சனிப்பெயர்ச்சி நிகழ்ந்து நிறைவடையும் காலமான இருபத்தி மூணு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வியாழக்கிழமை அன்று உங்கள் மனோநிலை எப்படி இருக்குது? பணம் வருது சுவாமி, ஆறாம் நம்பரில் பணம் வருது. அது அறுநூறா இருக்கலாம், ஆறாயிரமா இருக்கலாம், ஆறு லட்சமாக இருக்கலாம், ஆறு கோடியாக கூட இருக்கலாம். பிறகு ஒன்றாம் நம்பரில் வருது, அது ஒன்றா நூறுரூபாவாக இருக்கலாம், ஆயிரம் ரூபாய் இருக்கலாம், லட்ச ரூபாவாக இருக்கலாம், பத்தாயிரம் ரூபாவாக இருக்கலாம், ஒரு கோடி ரூபாயாக கூட இருக்கலாம் என்று கூறி இந்த சனிப்பெயர்ச்சி நிறைவடையும் நாளான மூணு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அன்று காலை ஒன்பது முப்பத்தாறு ஏஎம்முக்கு உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் இனி பளிச்சிடும் என்ற நம்பிக்கை, தன்னம்பிக்கை வருகிறது, முயற்சி வருகிறது, தைரியம், புருஷ லட்சணம். இப்போ தாங்க உடம்புல தைரியமே வருது. ஏய், இனிமேல் வாங்கையா பார்த்துக்கலாம், எந்த கடங்காரனாக இருந்தாலும் வேட்டியை மடித்து கட்டுறீங்க, அவ்வளோதான், எல்லாம் ஓடுறான். ஏய், சிங்கம் களத்தில் இறங்கிச்சிரோ, சிங்கம் களத்தில் இறங்கி விட்டது டோய் அப்படின்னு ஓடுறாங்க எல்லாரும். பிறகு இந்த பலன்களை நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த சனி பயிற்சிக்கான பலாபலன்களை இதுவரையிலும் நான் தேதி மாத வருடத்தோடு துல்லிதமாக கூறினேன். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot srimehro dot org.